வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
israel hamas இடையே மோதல் தொடர்ந்துகிட்டு இருக்க நிலையில அங்க நடந்த தாக்குதல் ஒண்ணுத்துல இந்தியர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. மத்திய கிழக்கு பகுதியில கடந்த சில காலமாவே மோதல் போக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பா இஸ்ரேல் ஹமாஸ் இடையே தொடங்கிய போர் ஏழு மாசத்தை கடந்து தொடர்ந்து நடக்குது. gaza பகுதியில இருக்கக்கூடிய ஹமாஸை குறிவச்சு இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்துறாங்க. gaza ல இருக்கக்கூடிய ஹமாஸை முழுமையா அழிக்கிற வரைக்கும் போர் ஓயாதுன்னு இஸ்ரேல் திட்டவட்டமா அறிவிச்சிருக்கு. இதற்கிடையே அடுத்த கட்டமா gaza வுடைய தெற்கு பகுதியில இருக்க முக்கிய நகரமான ராஃபால இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது. ராஃபால அதிக அளவுல பொதுமக்கள் வசிக்கிறதால அங்க தாக்குதலை ஆரம்பிச்சா அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு அமெரிக்கா தொடங்கி பல்வேறு உலக நாடுகளும் எச்சரிச்சாங்க. இருந்தாலும் அதை தாண்டி இஸ்ரேல் ராஃபால தாக்குதல் நடத்துறதுல உறுதியா இருக்கு. ஏற்கனவே ராஃபா மீது இஸ்ரேல் முதற்கட்ட தாக்குதலை தொடங்கிட்டாங்க. இதற்கிடையே ஐநா சபையில பணிபுரியக்கூடிய இந்தியர் ஒருவர் பயணித்த வாகனம் ராஃபால தாக்குதலுக்குள்ளானதாகவும் அதுல அவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஏற்பட்டதிலிருந்து அங்க சர்வதேச ஐநா ஊழியர் ஒருவர் உயிரிழக்கிறது இதுதான் முதல் முறை. அவர் ஐநா பாதுகாப்புத்துறையோட ஊழியர் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. உயிரிழந்த அந்த நபருடைய பெயர் உள்ளிட்ட இதர தகவல்கள் இன்னும் வெளியிடப்படல. இருந்தாலும் அவர் இந்தியாவை சேர்ந்தவர்னும் அவர் இந்திய ராணுவத்துல பணியாற்றி ஓய்வு பெற்றவர்னும் சொல்லப்படுது. கடந்த அக்டோபர் மாதம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தொடங்கிய நிலையில ஏழு மாசத்தை கடந்து முதல் முறையா சர்வதேச ஐநா ஊழியர் ஒருவர் உயிரிழந்திருக்காரு. தன்னுடைய பணியாளர் கொல்லப்பட்டதுக்கு ஐநா சபை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சது மட்டுமில்லாம இது தொடர்பா முழு விசாரணை நடத்தப்படணும்னு ஐநா வலியுறுத்தி இருக்கு. மனிதாபிமான உதவிகள் செய்ய போறவங்களுடைய உயிர் பாதுகாக்கப்படணும்னு உடனடியா அங்க போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கணும்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. இந்த விபத்து எப்படி நடந்தது அப்படிங்கிற சம்பந்தமா ஐநா தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த விபத்து மிக சமீபத்துலதான் நடந்திருக்குங்கிறதுனால எங்க கிட்ட எல்லா தகவலும் இல்ல. இது தொடர்பா விரைவிலேயே விரிவான ரிப்போர்ட்டை வெளியிடுவோம். அந்த கார் கான்வாயில போயிட்டு இருக்கும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நாங்க யோசிக்கிறோம். இது தொடர்பா விரிவான விசாரணை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதுல இருந்தே gaza பகுதியில வாழக்கூடிய பொதுமக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. வடக்கு gaza ல தாக்குதல்கள் முடிஞ்சிட்ட நிலையில தெற்கு gaza ல இருக்கக்கூடிய rafah நகர்ல தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்கு இஸ்ரேல். இருந்தாலும் அமெரிக்கா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ராஃபால தாக்குதல் நடத்த வேணாம்னு எச்சரிச்சிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.